நூறு ரூபாய் ஐந்து ரூபாய் நூறு யாபாயிரம் யாபாய் ரூபாய் அறுவது ரூபாய் அறுவது ரூபாய் அறுவது ரூபாய் ரூபாய் அறுவது ரூபாய்

நூற்றி ஐம்பது ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய்

ப்படி அறுவது

நூ ரூபாய் எண்பது ரூபாய் தொம்பது ரூபாய் இன்னொரு ரூபாய் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் பதினைந்து ரூபாய் இருபது ரூபாய் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் கேக் रूप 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 न

₹40 ₹40 ₹40 ₹40 ₹20 ₹40 ₹40 ₹40 ₹5 ₹5 ₹5 ₹5 ₹80 ₹80 ₹80 ₹60 ₹60 ₹80 ₹80 ₹80 ₹15 ₹65 ₹65 रूप <laughs> रूपए <laughs>